சாரி வந்து இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் வந்து வீட்டில் வந்து வந்தோம்னா three forty three forty sir.
அதுக்கு என்னன்னா அவங்க நூலா கொடுப்பாங்க, நம்ம வந்து பாவாக்கி சேலையாக்கி.
அதான் சார் த்ரீ ஃபார்ட்டி. இதுல வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த டூ டுவெண்ட்டி
நம்ம இதுக்கு வந்து போன தடவை போன தடவைக்கு முந்தின தடவை என்ன செஞ்சோம்னா கம்பெனியில் ஓட்டுறவங்களுக்கு பதினாலும் இதுக்கு வந்து பதினொன்னும் வீட்டில் ஓட்டுறவங்களுக்கும் வாங்கணும். அதே போல போன தடவை என்னன்னா பதினாலு பத்து வீட்டில் ஓட்டி கொடுத்து கூலி வாங்கக்கூடிய ஒரு தொழில் இருக்கு. காலங்காலமாக எப்படின்னாக்க நம்ம வந்து வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கான அந்த தொழில் அவங்களுக்கு தோச்சல், அந்த செலவுகள், நூல்களை வந்து நம்ம வ- கண்டாக்கணும், கண்ட பாவாக்கணும். அதே போல் அந்த நெசவு தொழிலுக்கான அந்த உபயோக ஜாமான்லாம் வாங்கணும், அதுக்கு பல விலைவாசி கூடும். அதனால் அடிப்படையில் கம்பெனியில் ஓட்டுறதுக்கும்
அக்ரி பண்ணிட்டாங்க. இந்த அது எது என்ன, what was their agreement?
Labour சைடுல வந்து அந்த பிரச்சனையை நாங்க சொன்னோம், கூட்டம் போட்டு நாங்க சொன்னோம். பயங்கரமான கொந்தளிப்பாய் போச்சு சார். கோச்சுக்கிறாதீங்க. அந்த பெரிய
கையெழுத்து போடுறது வந்து
கையெழுத்து போட்டாங்களா?
சக்கம்பட்டியில இருந்து போட சுப்லாபுரம் ரெண்டு சக்கம்பட்டி சுப்லாபுரம்.
ஏங்க, சக்கம்பட்டி சுப்புலாபுரம்.
அதாங்க வெளியே வந்தோம். அதாங்க வெளியே வந்தோம். அதாங்க வெளியே வந்தோம் நாங்க.
கோதண்ட போட்டுக்கார சக்கம்பட்டியா?
போகுது மேடம், நாங்க ரெண்டு தடவை போடுறோம்னா எங்களோட லோடு ஓடுறதுக்கு ஏன்னா இரநூறு யூனிட்டுக்கு போனா மூணு மடங்கு ச- கூடும். ஆஹ் ஐநூறு யூனிட்டுக்கு மேல போனா மூணு நாலு மடங்கு சம்பளம் கரண்ட் சார்ஜ் கூடும். அப்ப நாங்க வந்து கரண்ட் சார்ஜ் கட்டி தான்
அறிவுரை
யார் யார் இருக்கலாம் ஏற்கலாம் ஏற்கலாம் போகலாம்.
இது வந்து ஒரு
அறிவுறுத்தல் பண்ணிருக்காங்க.
அந்த அறிவுரை நாங்க ஏத்துக்கிறோம்.
அதனால எப்ப வேணாலும் அது மாறலாம்.
ஏன்னா நூத்தி பதினாலு யாரு யாரு சொல்லுங்க.
அறிவுறுத்தல்
நீங்க வந்து கொடுக்காதே டீசல் வந்து நம்ம போய் எடுக்கன்றாங்க. நான் போய் என்ன கொடுக்கலாம் நூத்தி பதினாறு ரூபா கொடுத்தேன்னு சொல்லி இந்த டீசல் எங்களுக்கு தெரியாது அந்த டீசல் பத்தி. என்ன சொல்றாங்க? சார், சார், ஒரு அஞ்சு நிமிஷம்
அதாவது ஒரு நிமிஷம்.
எல்லாரும் கலந்து கலந்து சொல்லுவோம், வேண்டாம். தொழிலாளி சார்பாக தொழிற்சங்கம், தொழிலாளியை நடத்துவாங்கன்னா அப்ப நம்ம தொழிற்சங்கத்துக்கு என்ன வேலை?
ஒரு நிமிஷம் பொறுங்க. நான் சார் என்ன சொல்றேன்னா, அவர் நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன். நீங்க வந்து நாங்க வந்து அவங்க நான் டென் பர்சன்ட் வாங்கி தரதுக்கு நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன், நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு.
நீங்க நீங்க நல்லபடியா இங்க பாருங்க.
சார், சார், மாப்பிள, நான் வெளியில கலந்து சொன்னா முடியாது.
தம்பி, தம்பி,
அதாவது ஒருத்தர் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட நம்ம சொல்லிக்கலாம். எதுவுமே இல்லை. செலவு கணக்கு ஏத்துக்கணும்னு சொ- ஒரு வார்த்தையில முடிச்சாச்சு ஒழிய, அந்த செலவு கணக்கு எவ்வளவு, யார் கொடுப்பா, ஏதாவது இருக்கா சார்?
அப்ப நீங்க அப்பவே பேசிருக்கலாம்.
பேசுறது, சண்டை போடுறது எல்லாம் உண்மைதான்.
இதுல வந்து கான்ட்ராக்ட்ல வந்து அதே டூ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு தேர்ட்டீன் பர்சன்ட்
அதை கூட்டிருக்காங்க.
கூட்டும்போது இப்ப எப்படி குறைக்கும்?
எங்க என்னன்னா சொல்றோம், எட்டு வகையான ஒன்பது வகையான தொழிலுக்கு நாங்க சம்பளம் கொடுப்போம்.
அவங்க திடீர் மாட்டி வாங்கியிருக்காங்க.
வீட்டுல வாங்கிட்டு போவோம்ல, அவங்களுக்கு நாங்க சம்பளம் கொடுப்போம். இதே பதிமூணு பர்சன்ட் அவங்களுக்கு நாங்க கூட்டி கொடுப்போம். அப்ப அந்த சம்பளத்தை
ஸோ அவங்களுக்கு வந்து இது எங்களுக்கு வந்து நஷ்டமாகுதுன்னு சொன்னாங்க. இப்போ இதுதான் சார் அவங்களோட
அவ்வளவுதான்.
ஏற்கனவே நம்ம தேசிய ஆஃபீஸில் வந்து ஒரு அக்ரி வந்து வெளிப்படையாக இது ஏற்பாடாக ஒரு மீட்டிங், அது வந்து தேர்ட்டி பர்சன்ட் சொல்லி போட்டு ஒரு.